வணக்கம். அனைவருக்கும் இப்பொழுது பிரச்சனை என்னவென்றால், தண்ணீர் எப்பொழுது குடிக்க வேண்டும், எப்படி குடிக்க வேண்டும், எவ்வளவு தண்ணீர் அருந்த வேண்டும், இப்படி பலவிதமான கேள்விக்குறிகள் அதிக பேருக்கு இருக்கிறது. நீங்கள் உங்கள் எடையின் அளவு அறுபது கிலோ என்றால் சுமார் ஒரு லிட்டர் தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரை காலை நான்கு மணி அளவில் குடிக்கவும். சுடு தண்ணீர் தேவைப்பட்டால் சுடு தண்ணீரையும் ஆற வைத்து குடிக்கலாம். குடித்த சிறிது நேரத்தில் மூன்று நான்கு முறை சிறுநீர் வெளியேறும். உங்கள் உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் சிறுநீர் மூலம் வெளியேறி வெள்ளையாக சிறுநீர் வெளியேறுவதை நீங்கள் கண்கூட பார்ப்பீர்கள். இது குறைந்தபட்சம் ஒரு வாரம் இது போன்ற பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். இந்த பயிற்சியில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், உங்கள் உடலில் உள்ள நீர் சத்துக்கள் அனைத்தும் வெளியேறி உங்களில் கால் பாதம் மேல் பகுதி பார்த்தீர்கள் என்றால் தெரியும், நன்கு வெள்ளையாக இருக்கும். கால் பாதத்தில் உள்ள நரம்புகள் நன்கு தெரியும். அதே போன்று கைகளும் நன்கு தெரிய ஆரம்பிக்கும். நம் உடல் உபாதைகளை இதை போன்ற கைகளின் மேல் பகுதியும் கால்களின் மேல் பகுதியும் கண்டே நாம் தீர்வு செய்து கொள்ளலாம். ஒரு வாரம் மட்டும் ஒரு வாரம் மட்டும் இந்த பயிற்சியை செய்யுங்கள். இது உங்களுக்கு உடலில் நீர் அதிகம் இருந்தால் நீங்கள் படுக்கும்போது, உறங்கும்போது அனைத்து நேரங்களிலும் இந்த பகுதியில் எச்சில் ஊறும். அதாவது சிலருக்கு உறங்கும்போது எச்சில் வழிந்து கொண்டிருக்கும். அது போன்றவர்கள் நீர் உடம்பு என்பது நீங்கள் கண்கூடாக காணப்படும். உங்களுக்கு அது போன்று செட் ஆகவில்லை என்றால் நீங்கள் காலை உணவு எடுத்த பிறகு ஒன்பது மணிக்கு மேல் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு முறை குறைந்தபட்சம் இருநூறு எம்எல் வரை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்ளலாம். மாலை ஐந்து ஆறு மணி வரை எடுத்துக்கொண்டு பிறகு நிறுத்திவிடுங்கள். அதற்கு மேல் எடுக்காதீர்கள். இந்த நீர் எடுப்பது சாதாரண வேலை செய்பவர்கள், அதாவது இந்த ஐடியில் இருப்பவர்கள், இல்லை மருத்துவர்கள், ஆஃபீஸ் வேலை செய்பவர்கள், இது போன்று உள்ளவர்களுக்கு மட்டும் இது போன்று. உடல் உழைப்பு அதிகமாக உள்ளவர்கள் நிச்சயம் தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு வேர்வை மூலமாக அதிகமாக நீர்கள் வெளியேறும். அவர்களுக்கு அதிகப்படியான தண்ணீர் தேவைப்படும்.
காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணிக்குள் இதை முடித்து விட வேண்டும். இந்த பலன் நல்ல உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த நீர் குடிப்பதின் மூலம் உங்களில் சிலருக்கு கால் வீக்கமாக இருப்பவர்களுக்கு இது நல்ல பலனை எடுத்துக்காட்டாக அமையும். நல்ல வீக்கம் குறையும். நீர் வெளியேறும்போது உடலில் உள்ள வீக்கங்கள், அதாவது கால் பாதங்களில் உள்ள வீக்கங்கள் அனைத்தும் குறையும். இந்த பயிற்சியை செய்த பிறகு தேவையானவர்கள், அதாவது பார்லி கஞ்சி என்று கூறுவார்கள், அது அல்லது ஓம வாட்டர் இது போன்று காய்ச்சி குடிக்கலாம். இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பிரச்சனை இருப்பவர்கள், அதாவது கால் பாதத்தில் வீக்கம் இருப்பவர்கள் இது போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். அதே போன்று சோறு வடித்த கஞ்சி, அதில் ஓரிரு தினங்களுக்கு உப்பை போட்டு குடித்து பாருங்கள். அதாவது தேவையான அளவு உப்பை மட்டும்தான் குடிக்க வேண்டும். உப்பை மட்டும் இட்டு அதை குடித்து பாருங்கள். இரண்டு மூன்று தினங்களுக்கு உப்பு இல்லாமல் குடித்து பாருங்கள். உங்களுக்கு எது நல்ல பலன் அளிக்கிறது, அதாவது ஒவ்வொருவரின் ஒவ்வொருவரின் உடல் உபாதைகளுக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு விஷயங்களையும் மாறுபடும். அதை நீங்களே கண்டறிந்து உங்களுக்கு ஆன தீர்வுகளை நீங்களே கண்டு பாருங்கள். வணக்கம்.